Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு வந்து இன்றைக்கி நான் மெயின் டிஷ்ஷாக எடுத்துருக்கிறது கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. சின்ன கத்திரிக்காய், குட்டி குட்டியாக இருக்குங்க கத்திரிக்காய், சூப்பரான பிஞ்சு கத்திரிக்காய். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் நைஸாக, ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி நைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதே மாதிரி தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். பெரிய பச்சை மிளகா இருக்கிறதுனால ஒன்று போட்டிருக்கேன், சின்ன மாதிரி இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டி கத்திரிக்காயாக இருக்கிறதுனால நான் சும்மா இந்த பக்கம் இங்கிட்டும் இங்கிட்டும் கீறிட்டு தாங்க நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப குட்டி குட்டி கத்திரிக்காய், அதனால் சூப்பராக இருக்கும். அது ராமர் கத்திரிக்காய்ன்னு தானே சொல்லுவாள், பச்சை கலர் கத்திரிக்காய். நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயும் போட்டு நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். சட்டுன்னு செய்கிற டிஷ் தாங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா தான் கட் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காயை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயிலே எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியோட உருவம் தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயை போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி எண்ணெயிலே நம்ம வதக்கி விடும்போது அதனோட பாதி வெந்து வந்துடும் அதுவே. அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் மசாலா சேர்த்துக்கணும். மசாலாலாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்க்கணும். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா ஒன்று தான் போட்டிருக்கோம், பெரிய பச்சை மிளகாங்கிறதுனால ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டால் போதுமானது. ரொம்ப காரமான மிளகாத்தூள் வந்து இன்னுமே குறைச்சி போடுங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த டீ டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். இதை போட்டு ஒரு கிளறு கிளறுக்கப்புறம் கொஞ்சம் ம கரம் மசாலா தூளும் ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல தேவையான அளவு உப்பும் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பு போடுறது வீடியோவில் விழுகலைங்க. உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு பவுடர் சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம பவுடர் சால்ட்டு சேர்த்தோம்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா அது எண்ணெயிலே வெந்து வரும்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வேக வைக்கணும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். அதனோட மசாலாலாம் அதில் ஒன்று சேர்ந்து சூப்பராக வந்துடும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கறி சுவையில் செம்மையாக இருக்கும்.
ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு கிடையாது. ஏன்னா நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி வ வந்துருச்சு. அதனால் இப்போ தண்ணி ரொம்ப சேர்த்துக்கணும்னு கிடையாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே போதும், அது நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வேக பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வேக வைக்கணும். இதுவே நம்மளுக்கு கரெக்டான பதத்தில்.